வணக்கம், நான் உங்கள் கண்ணம்மா. மனதின் வழிகள் இங்கே கவிதைகளாக. இன்றைய தலைப்பாக நிலநடுக்கம். சிதைக்கப்பட்ட உன் கருவில் விதைக்கப்பட்ட ஓர் விதையாய் வளர்ந்திட்ட மரம் நானே, இங்கு வளர்ந்திட்ட மரம் நானே. உன் நரைத்த முடியினில் இதய துடிப்பை இனிதென இணைத்தேனே. இன்னிசை இயல் இசையாய் கேட்டிடவே நிலைகெட்ட மனிதர்களுக்கோ உடல் நடுக்கம், நிலை கெட்ட மனிதர்களுக்கோ உடல் நடுக்கம். மதுவெனும் பெண்ணவளை மணமுடித்த மன்னவனுக்கோ உடல் நடுக்கம். முதுமையில் இயல்பாய் வந்திடுமே இந்த தசை நடுக்கம். உன் தலையில் ஓங்கி அடித்திட்ட ஓர் நொடியில் வந்திட்ட உன் நடுக்கம் நில நடுக்கம். உன் கருவறையில் பூத்திட்ட மலர்களெல்லாம் வாடிடவே வந்திடுமே ஓர் நடுக்கம். வற்றாத நதியினை வற்றிடச் செய்தவனும் ஆறு கொண்ட மணலதுவை ஆழமென எடுத்ததினால் வந்திட்டதே ஒரு நடுக்கம். சிகரமென வளர்ந்திட்ட உன் கருவை சிதிலமடையச் செய்ததினால் வந்திட்டதோர் நடுக்கம். நடுங்காதே மறுபடியும் தாங்காதே என் இதயம். நிலமகளே நடுங்காதே மறுபடியும் தாங்காதே என் இதயம். உன் இதயம் படபடத்து நடுங்கிடும் வேளையிலே உன் மூச்சு மாசதுவாய் வந்திட்டதால் ஓர் நடுக்கம். உன் இதயமது குத்திடவே ஆழ்துளை கிணறு கொண்டதினால் வந்திட்டதோர் நடுக்கம். மீண்டும் வந்திட வேண்டாமென வேண்டுகிறோம் உன் நடுக்கம் இந்த நில நடுக்கம். எரிமலையாய் உன் சீற்றம் கோபம் தணிந்திடவே வேண்டுகிறோம். நாளெல்லாம் வேண்டவே வேண்டாம் உன் நடுக்கம் இந்த நில நடுக்கம். இயற்கையோடு நாம் இணைவோம், இனிதனவே இயற்கையை காத்திடுவோம். இயற்கையோடு நாம் இணைவோம், இனிதனவே இயற்கையை காத்திடுவோம். கவி வரிகளுக்கு சொந்தக்காரர் கவிஞர் புல்லாவளி மாணிக்கம். குரல் வடிவம் கரூர் கண்ணம்மா. கவிஞர் மாணிக்கம் கவிநிலவு யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டை அழகாக பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.